நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கின்ற இமாம், இவர்கள் இமாம்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இமாம். இன்னும் இவர்கள் தாபிஈன்களில் உட்பட்டவர். பல சஹாபாக்களிடமிருந்து மார்க்க ஞானத்தை பெற்றுக்கொண்டவர். இவர்களிடமிருந்து பல மார்க்க அறிஞர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். இன்னும் சில மனிதர்கள் இவர்களிடம் வந்து தங்களுக்குண்டான பிரச்சனைகளை, சிக்கல்களை சொல்லி அதற்குண்டான தீர்வுகளையும் பெற்றுச் செல்வார்கள். அந்த அடிப்படையில் ஒரு மனிதர் இவர்களிடம் வந்து கேட்கின்றார், இமாம் அவர்களே, எனக்கு மிகவும் பொருளாதாரத்தினுடைய நெருக்கடி இருக்கிறது, வறுமையில் இருக்கிறேன். இந்த வறுமையை நீங்கி நான் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும், அதற்குண்டான ஒரு வழி எனக்கு கற்றுத்தாருங்கள் என்பதாக கேட்கின்றார். அதற்கு இமாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடம் மனம் உருகி பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். பிறகு மீண்டும் ஒரு மனிதர் வருகின்றார். இமாம் அவர்களிடம் வந்து கேட்கின்றார், இமாம் அவர்களே, எங்களுடைய ஊர்களில் மழை பொழியாமல் வறண்ட பூமியாக ஆகிவிட்டது. அதன் காரணமாக எங்களுடைய வயல்கள், தோட்டங்கள் எல்லாம் விளைச்சல் இல்லாமல் இருக்கிறது. அதற்காக வேண்டி நாங்கள் என்ன செய்வது? இதற்குண்டான ஒரு தீர்வை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள், இது நீங்குவதற்காக வேண்டி என்பதாக கேட்டார்கள். அதற்கு இமாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹுவிடம் மனம் உருகி பாவ மன்னிப்பை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். அப்படி தேடிக்கொண்டீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு மழையை பொழியச் செய்வான். உங்களுடைய வறண்ட பூமியையும் அந்த தோட்டங்களையும் வயல்களையும் அது விளைச்சல் மிக்கதாக, பசுமை மிக்கதாக அல்லாஹால் ஆக்கித் தருவான் என்பதாக சொன்னார்கள். பிறகு மீண்டும் ஒரு மனிதர் வருகின்றார். இமாம் அவரிடம் வந்து முறையிடுகின்றார். இமாம் அவர்களே, எனக்கு திருமணமாகி நீண்ட ஆண்டுகளாக, பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றேன். குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்காக வேண்டி ஏதாவது ஒரு துவாவை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்பதாக கேட்கின்றார். அதற்கு இமாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடம் மனமுருகி இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அருகிலுள்ள மாணவர், இவர்களின் மாணவர்களில் ஒருவர் கேட்கின்றார், இமாம் அவர்களே, மூன்று மனிதர்கள் வந்தார்கள், மூன்று சிக்கல்களை, பிரச்சனைகளை சொன்னார்கள், அதற்குண்டான தீர்வு ஒரே பதில்தானா என்பதாக கேட்டார். அதற்கு இமாம் அவர்கள் சொன்னார்கள், நீ குர்ஆனை ஓதியது கிடையாதா என்பதாக சொல்லிவிட்டு இமாம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு இன்னஹு கான கஃபாரா, ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. உங்களுடைய இறைவனிடம் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள், நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவனாகவும் இருக்கிறான். யுர்சிலு ஸமாஅ அலைக்கும் மிதுராரா, நீங்கள் அவ்வாறு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை நீங்கள் தேடினால் அவன் உங்களுக்காக மழையை தொடர்ச்சியாக பொழியச் செய்கிறான். வ இந்திதுக்கும் பி அம்வாலிஹிம் வ லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. இன்னும் அவன் உங்களுக்கு பொருள் செல்வங்களையும் பிள்ளை குழந்தை செல்வங்களையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து உதவி உதவி புரிவான். இன்னும் உங்களுடைய தோட்டங்களில் உற்பத்தி செய்து விளைச்சலை உண்ட உண்டு பண்ணி அவற்றில் நதிகளையும் அல்லாஹு தாலா ஓடச் செய்வான் என்பதாக தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா என்பதாக திருக்குர்ஆனை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொன்னதைத்தான் நான் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன் என்பதாக அவர்கள் இமாம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியமிக்கவர்களே, பல சிக்கல்களுக்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்வது அது ஒரு தீர்வாக இருக்கிறது, அமைந்திருக்கிறது. எனவே நம்முடைய சிக்கல்களுக்கும் நாம் அல்லாஹ்விடம் அதிகமாக நாம் மனம் உருகி அவனிடம் பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டு அந்த சிக்கல்களுக்குண்டான தீர்வை இறைவனிடம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.